Om Namah Shivaya, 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 Om Namah Shivaya.
Kanchipuram நகர்ல அமைஞ்சிருக்கிற பிரசித்தி பெற்ற சிவாலயம் தான் ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோயில். இந்த சிவாலயம் கச்சி Ekambam திருக்கோயில், ekambaranathar கோயில் என்றும் பக்தர்களால அழைக்கப்படுவது உண்டு. இந்தியாவில் அமைந்திருக்கிற மிகப்பெரிய கோயில்கள்ல இதுவும் ஒன்று. 25 ஏக்கர் பரப்பளவுல பிரம்மாண்டமாக விரிந்து அமைந்திருக்கிற இத்திருக்கோயிலுக்கு 4 நுழைவாயில் கோபுரங்கள் இருக்கின்றன. இது பஞ்சபூதங்கள்ல ஒன்றான நிலத்துக்கு உரிய தலங்களில் ஒன்றாகவும் விளங்குகிறது. திருக்குறிப்பு தொண்ட நாயனார், ஐயடிகள் காடவர்கோன் நாயனார், கழற்சிங்க நாயனார் ஆகியோருடைய அவதார தலமாகவும் இது விளங்குது. சாக்கிய நாயனார் முக்தி அடைந்த தலமும் இதுதான். முக்தி தரும் தலங்களில் 7இல் முதன்மையானதாக இருக்கிறது.
Om Namah Shivaya, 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 Om Namah Shivaya.
Thiruvottiyur எல்லையை தாண்டிய போது இரு கண் பார்வையையும் இழந்த சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு இடது கண் பார்வையை இந்த தல இறைவன் கொடுத்தருளிய தலம். இங்க பிரம்மா, விஷ்ணு, உருத்திரர் பூஜித்த சிவலிங்கங்கள் இடம்பெற்றிருக்கு. இவை வெள்ளக்கம்பம், கள்ளக்கம்பம், நல்ல கம்பம் அப்படிங்கிற பெயர்ல பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றன. இந்த தல இறைவன் கச்சி ஏகம்பத்துக்கு மட்டும் திருமுறைகளில் 12 பதிகங்கள் பாடப்பட்டிருக்கின்றன.
Om Namah Shivaya, Om Namah Shivaya, Om Namah Shivaya, Om Namah Shivaya. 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 Om.
Appar, Sundarar, Sambandar, Manikkavasagar ஆகியோருடைய தேவார பதிகம் பெற்ற தொண்டை நாட்டு தலங்கள்ல இது முதன்மையானதாக உள்ளது. திருக்கச்சி ஏகம்பத்தினுள் கொடிமரத்தின் முன் கச்சி மயானம் என்னும் ஒரு வைப்பு தலமும் இருக்கிறது. இதுவும் தேவார பாடல் பெற்றிருக்கிறது. இங்கு மூலவராக ஏகாம்பரேஸ்வரரும் தாயாராக ஏழவார் குழலி என்கிற காமாட்சியும் பெற்றிருக்கிறார்கள். இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். சுவாமி மணல் லிங்கமாகவும் காட்சி தருகிறார். காமாட்சி அம்பாள் பூஜித்த மணல் லிங்கம் தான் மூலஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய இந்த லிங்கம். அம்பாள் சிவலிங்கத்தை கட்டி அணைத்த தடம் இந்த லிங்கத்தில் காண முடியும். கைலாயத்தில் பார்வதி தேவிக்கு தொண்டு செய்த அனிந்திதை பூலோகத்தில் ஞாயிறு என்னும் தலத்துல சங்கிலியார் என்ற பெயர்ல பிறந்து சிவப்பணி செய்து வரார். சிவதல யாத்திரை மேற்கொண்ட சுந்தரர் இந்த தலத்துக்கு வந்தபோது சங்கிலியாரை இரண்டாவது மனைவியாக திருமணம் செய்து கொள்கிறார். திருமணத்தின் போது அவரை விட்டு பிரிய மாட்டேன் என்று மகிழ மரத்தின் சாட்சியாக சத்தியம் செய்து கொடுக்கிறார். ஆனால் அவர் சத்தியத்தை மீறி திருவாரூருக்கு சென்று விடுகிறார். அதனால் அவர் இரு கண் பார்வையையும் இழக்கிறார். பார்வையில்லாத நிலையிலும் சிவத்தல யாத்திரையை சுந்தரர் மேற்கொள்கிறார். இதனால் அவருக்கு திருவெண்பாக்கத்தில் ஊன்றுகோல் தருகிறார் இறைவன். அதைத் தொடர்ந்து ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோயிலுக்கு அவர் வந்தபோது இடது கண் பார்வையை தருகிறார் சிவபெருமான். இதனாலதான் இந்த தலத்துல வேண்டிக் கொண்டால் அறியாமல் செய்த பிழைகளுக்கு மன்னிப்பு கிடைக்கும், கண் தொடர்பான நோய்கள் தீரும் என்ற நம்பிக்கை பக்தர்கள்ட்ட காணப்படுது. கைலாயத்துல சிவன் யோகத்துல இருக்கும்போது அம்பாள் அவருடைய இரண்டு கண்களையும் விளையாட்டாக தன் கைகளால் மூடுகிறார். இதனால் பூமியின் சுழற்சி நின்று போகிறது. சூரியன் உதிக்கவில்லை, உலகம் இருண்டு போகிறது, கிரகங்களின் இயக்கம் நின்று போகிறது. தவறு செய்ததை உணர்ந்த அம்பாள் சிவனிடம் தன்னை மன்னிக்கும்படி வேண்டுகிறார். அவரோ, நீ செய்த தவறுக்கு தண்டனை அனுபவித்தே ஆக வேண்டும், அதனால் நீ பூலோகத்திற்கு சென்று என்னை எண்ணி தவம் செய்து வழிபட விமோச்சனம் கிடைக்கும் என்கிறார் சிவன். அம்பாள் தவம் செய்ய ஏற்ப இடத்தை கேட்கவே அதை இறைவன் சொல்ல இந்த தலத்திற்கு அம்பாள் வந்து தன்னுடைய தவத்தை மேற்கொள்கிறார். இங்கு வந்த அம்பாள் ஒரு மாமரத்தின் அடியில் மணலால் லிங்கத்தை செய்து பஞ்ச அக்னியின் மத்தியில் நின்றவாறு தவம் செய்ய தொடங்குகிறார். அப்போது அவளது தவத்தை சோதிக்க விரும்பிய சிவபெருமான் தன்னுடைய தலையில் குடிகொண்டிருக்கக்கூடிய கங்கையை பூமியில் பாய்ந்தோட செய்கிறார். கங்கை வெள்ளம் பாய்ந்து வருவதை கண்ட அம்பாள் தான் பிடித்து வைத்திருக்கிற லிங்கம் கரைந்து விடுமோ என்கிற அச்சத்தில் லிங்கத்தை தன்னுடைய மார்போடு அணைத்துக் கொள்கிறார். இதை கண்ட சிவபெருமான் அம்பாளின் பக்தியை மெச்சி அவளுக்கு காட்சி தந்து பாவத்தை மன்னித்து திருமணம் செய்து கொள்கிறார். அம்பாள் அணைத்த சிவன் என்பதால் மூலவருக்கு தழுவ குழைந்த நாதர் என்ற பெயரும் உண்டு. இவருக்கு புனுகு வாசனை பொருள்கள் பூசி வெள்ளி கவசம் சாத்தி வழிபாடு நடத்துகிறார்கள். அபிஷேகங்கள் அனைத்தும் ஆவுடையாருக்கு மட்டும்தான் செய்யப்படுகிறது. சிவன் இந்த தலத்துல அம்பாளுக்கு அருள் புரிவதற்காக கங்கையையும் ஆழகால விஷத்தின் உஷ்ணத்தால் கருப்பு நிறமாக மாறிய மகாவிஷ்ணுவை குணப்படுத்துவதற்கு தலையை அலங்கரிக்கக்கூடிய பிறைச்சந்திரனையும் பயன்படுத்தியிருக்கிறார். ekambareswarar கருவறை எதிரே ஸ்படிகத்திலேயே நந்தியும் இருக்கிறது. தை மாத ரத சப்தமி தினத்தில் லிங்கத்தின் மீது சூரிய ஒளி விழுகிறது. இந்த தலத்தின் விருட்சம் மாமரம். இது சுமார் 3500 ஆண்டுகளுக்கு முந்தையது. இதை வேத மாமரம் என்றும் பக்தர்கள் அழைக்கிறார்கள். 4 வேதங்கள் 4 கிளைகளாக கொண்ட இந்த தெய்வீக மரம் இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு, கார்ப்பு ஆகிய 4 சுவைகளை கொண்ட கனிகளை கொடுக்கிறது. இந்த மரத்தின் அடியில் சிவன் அம்பாளுடன் அமர்ந்த கோலத்தில் சோமாஸ்கந்த வடிவில் இருக்கிறார். அம்பாள் தவம் செய்த போது சிவன் இம்மரத்தின் கீழ்தான் காட்சி தந்து மணம் முடித்ததாகவும் இந்த மரத்தின் பெயரிலேயே சுவாமி ஏகாம்பரேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார். ஏகம் என்றால் ஒன்று, ஆம்பரம் என்றால் மரம். அதனால் ekambareswarar என்று மூலவருக்கு பெயரிடப்பட்டது. உற்சவர் ekambareswarar தனி சன்னதியில் கண்ணாடி அறையில் ருத்ராட்ச பந்தலின் கீழ் பெற்றிருக்கிறார். இந்த பந்தல் 5008 ருத்ராட்சங்களால் வேயப்பட்டிருக்கிறது. ராமர் பிரம்மகத்தி தோஷம் நீங்க வழிபட்ட சகசரலிங்கம், அஷ்டோத்திரலிங்கம் இங்கு இருக்கின்றன. கச்சியப்ப சிவாச்சாரியார் இந்த தலத்தில் தான் கந்த புராணத்தை இயற்றியிருக்கிறார். அதைத் தொடர்ந்து அருகில் இருக்கிற குமரக்கோட்டம் முருகன் கோயிலில் அதை அரங்கேற்றம் செய்திருக்கிறார். அந்த குமரக்கோட்டம் கோயில் பற்றிய தகவலை அடுத்து வரும் வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ekambareswarar கோயில் நடை காலை 6 மணி முதல் பகல் 12:30 மணி வரையிலும், மாலையில் 4 முதல் இரவு 8:30 மணி வரையிலும் திறந்திருக்கிறது. இந்த திருக்கோயில் 1300 ஆண்டுகளுக்கும் முற்பட்ட கோயிலாக கருதப்படுகிறது. இதற்கான கல்வெட்டு சான்றுகள் கிடைத்திருக்கின்றன. பல்லவர் காலம் தொட்டு விஜயநகர ஆட்சியாளர்கள் நாயக்கர் காலம் வரை படிப்படியாக இந்த திருக்கோயில் விரிவுபடுத்தப்பட்டது. தெற்கு கோபுரம் 11 தளங்களை கொண்டது. இதனுடைய உயரம் 192 அடி. இது நாட்டில் இருக்கிற இந்து திருக்கோயில்களில் உயரமான கோபுரத்தை கொண்டதில் இதுவும் ஒன்று. இக்கோபுரம் கிருஷ்ணதேவராயர் காலத்துல கிபி 1589 கட்டப்பட்டிருப்பதற்கான சான்றுகள் இருக்கின்றன. இக்கோயிலில் விஜயநகர பேரரசு காலத்தில் கட்டப்பட்ட 1000 தூண்கள் கொண்ட மண்டபம் முக்கியமானதாக கருதப்படுகிறது. கோயிலுடைய வெளிமதில் கிபி 1799 ஹட்சன் என்பவரால் புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. சுவாமி அம்பாள் ஆகியோருக்கு வேஷ்டி சேலை படைத்தல், அன்னதானம் வழங்குதல் ஆகியவற்றை பக்தர்கள் நேர்த்தி கடன்களாக செய்து வருகிறார்கள். இந்த திருக்கோயிலில் தினமும் 6 கால பூஜைகள் நடத்தப்படுகின்றன. இங்கு நடைபெறக்கூடிய ஆணி திருமஞ்சனம், ஆடி கிருத்திகை, ஆவணி மூலம், நவராத்திரி, பங்குனி உத்திரம், சித்திரா பௌர்ணமி, வைகாசி விசாகம் போன்ற விழா காலங்களில் பக்தர்களின் கூட்டம் அலைமோதுகிறது. திருமண வரம், குழந்தை வரம் ஆகியவற்றுக்காக இந்த தலத்துக்கு அதிக எண்ணிக்கையில் பக்தர்கள் வந்து செல்கிறார்கள். திருக்கோயிலுடைய முன் மண்டபத்தில் திவ்ய தேசங்களுள் ஒன்றான நிலா திங்கள் துண்ட பெருமாள் சன்னதி இருக்கிறது. இந்த தலத்து பெருமாளை வணங்கினால் முக்தி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோயில் தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டிலும் பராமரிப்பிலும் இருந்து வருகிறது. இந்த திருக்கோயில் kanchipuram பேருந்து நிலையத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது. வாகனங்களில் சென்றால் 5 நிமிடத்திலும் நடந்து சென்றால் 15 நிமிடத்திலும் இத்திருக்கோயிலை அடையலாம். வாங்க, நாம் அடுத்து வரும் வீடியோவில் சந்திப்போம்.
ஓம். ஓம். ஓம்.